ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அட்டகாசமான சுவையில் ஒரு டேஸ்டான வெஜ் கபாப் தாங்க பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் சோயாவை வச்சு இந்த கபாப் பண்ணியிருக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட முடியாத நேரத்தில் இந்த சோயா வச்சு இந்த மாதிரி கபாப் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சிக்கனில் செஞ்சது போலயே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. இந்த கபாப் செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. சரி வாங்க, இந்த டேஸ்டான கபாப் எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 100 கிராமுக்கு சோயா எடுத்துருக்கிறேன். இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்ன சோயாவாக சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய சோயாவாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த சோயாவை அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா நார்மல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த சோயாவை தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. என்னோடய பொண்ணை இஞ்சி பூண்டு அடிக்க சொன்னேன், அவள் கொஞ்சம் தண்ணியாக அடிச்சிட்டா, பரவாயில்லன்ட்டு நான் அதையே சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. நல்லா மாற்றிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது கூட வேவும் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 2 பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா மல்லி இலையை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் இல்லாமல் எடுத்துக்கிறதுனால இப்போதைக்கு நான் காரப்பொடி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து விட்டுட்டு எனக்கு தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம காரத்துக்கு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு சிக்கன் 65 மசாலா சேர்த்துருக்கிறேன். இதுலேயுமே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம காரத்துக்கு எல்லா பொடியும் சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். கரெக்டான அளவில் இருக்குங்க. முக்கியமாக நம்ம இந்த மாவெல்லாம் சேர்த்தா பிறகு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த சோயாவில் இருக்கிற ஈரத்தன்மையே போதுமானதாக இருக்குங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் மீடியம் சைஸ் உருண்டைனா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம டக்குன்னு பொரித்து எடுத்துக்கலாம். அதனால் நான் அன்றைக்கி சின்ன சின்ன உருண்டைகளாக தான் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் காரம் இல்லாத மாவு நான் தனியாக எடுத்துங்கள பார்த்தீங்களா, அதுலேயுமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ காரம் இல்லாத உருண்டைகளை ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு மீடியம் தீக்கு மாற்றிக்கிட்டு நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா மீடியம் தீயில் வச்சுக்கிட்டேவும் இந்த உருண்டைகளை பொரித்து எடுத்துக்கலாம்.
அடுப்பை ரொம்ப சிம் பண்ண வேண்டாம், ரொம்ப ஹைலேயும் வைக்க வேண்டாம், மீடியம் தீலேயே வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். அப்பைக்கப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவந்து வரணுங்க நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா செவந்து நல்லா பொன் நிறமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து போகாமல் நல்லா எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ கார உருண்டைகளை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் தீயில வச்சுக்கிட்டேவும் நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் அப்போ அதை சொன்னது போல் தாங்க, உள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவந்து வந்தால் பிறகு தான் நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இன்னொரு சைடுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடுமே நல்லா செவந்து ஒன்று போல் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த உருண்டைகளை பார்த்த உடனே நம்மளுக்கு சாப்பிடணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு இது பொரிக்கும் போதே வாசம் சும்மா கம கமன்னு ஜம்முன்னு வருங்க. இப்பயுமே பாருங்கள், எண்ணெய் நம்ம சேர்த்த எண்ணெய் கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து போகாமல் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம மீதமுள்ள உருண்டைகளையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் கபாப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் நம்மளுக்கு செஞ்ச உடனே காலி ஆயிடுச்சுது. என்னோடய பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இனிமேல் சோயாவில் நீங்கள் இந்த மாதிரி தான் எனக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை சாப்பிட்டுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த வெஜ் கபாப் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான்வெஜ் சாப்பிட முடியாத நேரங்களில் இந்த மாதிரி நீங்கள் கபாப் செஞ்சு சாப்பிடுங்க. சிக்கன் மட்டனில் செஞ்சால் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சரிங்க, வீடியோ பார்க்குற நீங்களுமேவும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேங்க. இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.